ஒரு முறை ஞாபகம் இருக்கிறது, இந்த சேலத்தில் அதிகாலை மூன்று மணி இருக்கும். நான் அந்த ஸ்டோன் பெஞ்சில் உட்காந்துருந்தேன். அடுத்த ட்ரெயினுக்காக காத்து கொண்டிருந்தேன். ஒரு சின்ன பையன் வந்தான். வந்து அவன்கிட்ட, எங்கடா தனியாக நிற்கிற, விடிய காலம் மூணு மணி, எங்கே தனியாக நிற்கிறேன்? அவன் சொன்னான், ஊரை விட்டு ஓடி வந்துட்டேன். எனக்கு அவனுக்கு என்ன சொல்லன்னு தெரியல. ஏன்னா நானுமே அப்போ வா ரொம்ப வாலிபன் தான். நான் சொல்லுகிறது இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவம். எனக்கும் நானே இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அந்த டைம். என் கையில் ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து அவன்கிட்ட கொடுத்து, என்னால் இப்போதைக்கு இவ்வளோ தான் கொடுக்க முடியும், ஆனால் நீ இயேசுவை பிடித்துக்கொள், இயேசு உன்னை வாழ வைப்பார், இயேசுவால் உன்னை வாழ வைக்க முடியும்னு சொல்லி சொல்லிட்டேன். அதுக்கு மேலே அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு முதிர்ச்சி இல்லை. அவனை கைப்பிடிச்சு ஊருக்கு கொண்டு போய் கொடு கொடுக்குற அளவுக்கு எனக்கு சூழ்நிலையும் இல்லை. ஆனால் அந்த சமயத்தில் நான் இயேசுவை குறித்து சொல்லக்கூடிய அந்த விருப்பத்தை கர்த்தர் எனக்குள்ள வைத்திருந்தார். நான் சொல்லுகிறேன், சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதுதான் நம் வாழ்க்கையின் அர்த்தமே.